தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி எங்கே இருக்குன்னா கமுதியில் அம்மு பேக்கரி மிக பிரம்மாண்டமாக அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. இது கமுதி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற நுழைவு வாயில இந்த அம்மு பேக்கரி இருக்குது. மிக அந்த டேஸ்ட்லாம் ஸ்வீட் டேஸ்ட்லாம் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அதனால் இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த பேக்கரியில் வந்து பார்த்திங்கன்னா டீ மிக சுத்தமாக, மெயின் விஷயம் சுத்தமாக அந்த பால் அழகாக தயார் பண்ணுறாங்க. அதே போல் வெரைட்டிஸ், நல்ல ஸ்வீட்டு, நல்ல நல்ல வெரைட்டிஸு, அதே நல்ல உங்களுக்கு பக்காவாக சுத்தம் பேக்கிங்கு, அதே மாதிரி கார வகைகள், பேக்கரி, ஸ்வீட்ஸு எல்லாமே மிக அற்புதமாக இந்த இடம். அதாவது தீபாவளிக்கு, பொங்கலுக்கு இந்த ஸ்வீட் வந்து மிக சிறப்பாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே இந்த கூல்ட்ரிங்க்ஸு உட்காந்து வந்து சாப்பிட்ற அளவுக்கு இந்த இடம் சிறப்பாக இருக்குது. சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு சாப்பிடு. இந்த வர வர சமோசா ஐட்டம், கேக், பிறந்தநாள் கேக்கு, எல்லா வகைகளும். ஸ்வீட்ஸ் பாருங்கள், வெரைட்டி ஸ்வீட்ஸு, இந்த ஐட்டம்ஸு, புட்டின் கேக்கு எல்லாமே. அதே போல் அல்வா வெரைட்டிஸு, கார வகைகள்.
கோதுமை அல்வா, கோதுமை அல்வா, இளநீ அல்வா இருக்குது.
சார்
கோதுமை அல்வா, இளநீ அல்வா,
சார் நம்ம கடையை போய் சொல்லுங்கள் சார், கடையை போய் சொல்லுங்களேன்.
இளநீ அல்வா இருக்குது.
என்னென்ன ஸ்பெஷல் சார் நம்ம கடை என்ன ஸ்பெஷல் இருக்குது?
பப்ஸ் இருக்குது, ஐஸ் கேக்லாம் இருக்குது, டிசைனர் கேக் எல்லாமே போடலாம்.
ஆ ஆ
வேறு அல்வா இருக்குது, இளநீ அல்வா, கோதுமை அல்வா, கருப்பட்டி அல்வா இருக்குது.
ஆ வேறு என்ன சார் நம்ம இதில் தீபாவளி வேறு என்ன ஸ்பெஷல்?
காஜி எல்லாமே போடுறோம் சார். ஸ்வீட் எல்லாம் நல்லா தான் போடுறோம். அத்தி எல்லாமே.
ஆ ஆ இது பாரு, கார வகை பப்ஸு எல்லாமே இருக்குது. அதில் அல்வாலே ஒரு 3-4 வெரைட்டிஸ் அல்வாலாம் வச்சுருக்காங்க. அதனால் இந்த அற்புதமான ஒரு விஷயம். இன்னொன்று சுத்தமாக சர்வீஸுங்க, ரொம்ப ரொம்ப சர்வீஸ், இளநீ எல்லாமே இருக்கு பாருங்களேன். இது கமுதி பக்கத்துலேயே அந்த பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு நட்ஸு எல்லாமே டிசைன் டிசைனாக. இது கமுதி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி அம்மு பேக்கரி அழகாக இருக்குது.
அவங்களுக்கு கொடுத்ததோட.
இந்த வர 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 இந்த அற்புதமாக இந்த விஷயம். கண்டிப்பாக நீங்கள் இந்த பகுதி வந்தீங்கன்னா இந்த அம்மு பேக்கரியில் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய அனைத்துமே சிறப்பாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.